பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் கிட்ட வந்து கையெழுத்து போட வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து வந்து பணத்தை வந்து எடுத்திருக்காங்க. நிச்சயம் வந்து இந்த பணத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் பேப்பரில் காட்டவே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதை கண்டிப்பாக நாங்கள் எடுத்துகிட்டு தான் போவோம். இதுக்கான முழு காரணமும் தெய்வநாயகம் தான். அவர் பேரில் தானே கடையெல்லாம் இருக்குது. தெய்வநாயகம் நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து, என்ன சார் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தெய்வநாயகத்தை ஏன் கூட்டிகிட்டு போகணுங்கிறீங்க? நான் தான் இப்போ அந்த கடையிலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன கூட்டிகிட்டு போங்க. அதெல்லாம் முடியாதுங்க, ஃபவுண்டரை தான் நாங்கள் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அதிரடியாக அந்த இடத்துல வந்திருக்கிற அதிகாரிங்களாம். சார் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை சார், நீங்கள் எதை வச்சு எங்கள் தாத்தாவை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இதெல்லாம் சித்தார்த்து பிரச்சனையே இல்லை, நான் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிடுவேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி உடனே வந்து என்னம்மா என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க, நம்ம கடையே வந்து பூட்டணும்னு பேசிகிட்டு இருக்காங்க, இது உனக்கு பிரச்சனையாக தெரியலையா? தாத்தா அமைதியாக இருங்க, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாகிறதே இந்த ராணிக்கு வேலையாக போச்சுங்கிற மாதிரி சொல்கிறப்ப தர்ஷினி, மலர்வழி எல்லாரும் வந்து நம்ம ராணிக்கு வந்து ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் முதல்ல மேலே மட்டும்தானே பார்த்தீங்க, உள்ளுக்குள்ளே எதுவும் இருக்கான்னு பாருங்களேன் சார் ராணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து தமனா கேங்கெலாம் வந்து பாட்டமாயிடுறாங்க. என்ன சித்தப்பா அவள் எதுவும் ப்ளே பண்ணியிருப்பாளா தெரியலமா, அப்படி தான் இருக்கும், ஏன்னா அதனால தான் வந்து இது மாதிரிலாம் கான்ஃபிடண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கான். இன்னொன்று ராணி தானே கடைசியாக வந்தா அந்த ரூம்லேருந்து, அதனால் அவள் ஏதாவது வந்து மாயாச்சலம் பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லோரும் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த பையை திறந்து பார்க்க சொல்கிறதுனால அப்படியே செக் பண்ணி பார்க்குறாங்க. மேலே மட்டும்தான் பணம் இருக்குது, சுத்தமாக வந்து உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. என்ன சார் இந்த 1 லட்ச ரூபா இதை வச்சுட்டு தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஒன்றும் புரியல அவங்களுக்கும். நல்லா வந்து சோதித்து பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக இருந்த மாதிரி தான் சார் இருந்துச்சு, உங்கள் கண்ணு முன்னாடி தான் இந்த பையை எடுத்து வச்சாங்க, இங்கே என்னமோ பணம் இருக்குன்னு சொல்லிட்டு தான், அதுவும் கோடிக்கணக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு தான் தெய்வநாயகத்தை கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இங்கே அப்படிப்பட்ட விஷயந்தான் எதுவும் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நேத்ராவோட அசிஸ்டண்ட் மட்டும் அந்த இடத்துல ஒரு அதிகாரியாக வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்து பேசுகிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் ஏதோ வந்து சூழ்ச்சி செஞ்சிட்டீங்க, எங்கள் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது யார்? நீங்கள் தான். இங்கே வச்சது யார்? நீங்கள் தான். ஜிப்பை திறந்து பார்த்து பணம் இருக்குன்னு சொன்னது எல்லாமே வந்து உங்கள் சைட்லேருந்து தரப்புலேருந்து தான் சொன்னீங்க, நாங்கள் எதுவுக்கும் இந்த பைக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நாங்கள் சொன்னோம், எங்களை நம்பவே இல்லை. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் பையை திறந்து பார்த்தீங்க, உள்ளே எதுவுமே இல்லைன்னொன்னே எதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்போம், இதுக்கு எங்களுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, அப்படியே எங்கள் பையாக இருந்தால் கூட இதுக்கெல்லாம் அவங்களால எதுக்கும் வந்து டீல் பண்ணலாம் முடியாது, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சார் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இவங்க வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க, நம்ம வரோம் தெரிஞ்சுக்கிட்டு கூட இவங்க வேறு எங்கேயாவது வந்து பையை கூட ஒழிச்சு வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னா வந்து இருக்குன்னா தாராளமாக வீடு ஃபுல்லாக போய் தேடுங்க, பார்த்தீங்களா தாத்தா, இதை நம்மளை சிக்க வைக்கணும்னு யாரோ செஞ்ச சதினோன்னு ஒரு அதிகாரி மட்டும் மாடியில் போயிட்டு தீவிரமாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடும்போது நேத்ராக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நீங்கள் வச்ச பையில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க, சொலையா 2 கோடி ரூபா பணத்தை வந்து வச்சு அனுப்பிச்சிருக்கேன், எதுவுமே இல்லைன்னு சொன்னால் எனக்கு பணத்துக்கு பணமும் போயிடுச்சு, இப்போ பழி வாங்க முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ராணியும் இன்னொரு அதிகாரியும் வந்து நேர்மையான அதிகாரியும் அப்படியே வந்து பின்னாடி போயிட்டு ஒட்டுமொத்த கதையும் கேட்குறாங்க. பார்த்தீங்களா சார், பை எங்களோடது இல்லவே இல்லைன்னு, இப்போ இவங்களா இந்த பையை வந்து இங்கே வைப்பாங்களாம், அதுக்கப்புறம் நீங்களே வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் பேசி முடித்தோன்னே ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்புகிறாங்க. அந்த இடத்துல நிற்கிறாங்க. சார் பார்த்துக்கங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அவரோட ஃபோன் நம்பரை வந்து வாங்கி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடணுன்னே ஃபோன் நம்பர் வாங்கி பார்க்குறாங்க. நேத்ரான் இருக்கு. நேத்ரானா தெய்வநாயகம் மாதிரியே வந்து அவங்களும் வந்து நேத்ரா ஸ்வீட்ஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்காங்களே. ஆமாம் சார், அவங்க தான் எங்களுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி ஆதாரம் ஃபுட்டேஜ் வேறு எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த கேமராவில் இருக்கிற ஃபுட்டேஜும் காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னப்பா இவன் மாட்டுக்கு ராணி மாட்டுக்கும் போனால் பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்தா பயப்படுற மாதிரி தானேப்பா இருக்குது, இங்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தாத்தா வந்து பேசும்போது அந்த இடத்துல வந்து தர்ஷினியும் மலர்வெளியும் பேசுகிறாங்க. ராணி எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்துக்கு நன்மையாக தான் முடியும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து அந்த அதிகாரி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சுட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. ரொம்ப சோகமாக வந்து நிற்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், நேத்ரா தான் வந்து இந்த பையை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. ராணி எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டிட்டாங்க. ராணி வெல்டன்மா, எல்லாரும் வந்து பாட்டமாக இருக்கிறப்ப மட்டும் நீங்கள் மட்டும் சூப்பராக வந்து யோசிச்சிங்க. எனக்கும் வந்து தெய்வநாயகம் மேலே வந்து சந்தேகம் இல்லை, ஆனால் இவர் வந்து எந்த விதமான சான்ஸும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி போய் சோதிச்சு பார்ப்போம்னு சொன்னீங்க, அதனால போய் பார்த்ததுனால தானே தெரிஞ்சிச்சு இதுக்கு பின்னாடி இருக்கிறது நேத்ராவா, சும்மா விட மாட்டேன்னு சித்தார்த் வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. சித்தார்த் அமைதியார், இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணணும் எனக்கு நல்லாவே தெரியும்னு ராணி மாஸ் பண்ணுறாங்க.